என்னது மொபைல் ஆப் ரெடி ஆயிடுச்சா? எப்படி ரெஜிஸ்டர் பண்றது? ரெஜிஸ்ட்ரேஷனா? அது எப்படி பண்றது? என்னது மொபைல் ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணணுமா? அது எப்படி பண்றது? அதுதானே உங்க கேள்வி. மொபைல் ஆப் எப்போ லான்ச் பண்ண போறீங்க, மொபைல் ஆப் எப்போ லான்ச் பண்ண போறீங்கன்னு உங்களோட கேள்வி அதே தான் இருந்துட்டே இருக்கு. மொபைல் ஆப் பத்தின வீடியோ தான் இது. இந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் மொபைல் ஆப்பை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி அதுல ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றது அதுவுமே வந்து ஃபுல்லா சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. அது மட்டும் இல்லாம முக்கியமா சொல்ல வேண்டியது ஒன்று, P S stores family எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை நம்பி ஸ்கீம்ல எல்லாம் ஜாயின் பண்ணதுக்கு, இத்தனை மாசம் வெயிட் பண்ணதுக்கு. மொபைல் ஆப் வரப்போகுதுன்னு சொல்லி நாங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டிசம்பர்ல சொல்லியிருப்போம். இப்போதான் வந்து ஜூன்ல தான் முடிஞ்சு. ஏன்னா ஆப்ன்றது ஒரு சின்ன விஷயம் இல்லை அப்படின்றது அதுக்குள்ள போனோன்னு தான் தெரிஞ்சுது. எதுவுமே கத்துக்கிட்டு பண்றது தான் நம்மளோட இதுவாக இருக்கு. அதனால வந்து அதுல என்னென்ன சின்ன சின்னது சேஞ்சஸ் பண்ணி உங்க கையில வரும்போது உங்களுக்கு கரெக்டா இருக்கணுமோ அது எல்லாமே பண்ணியிருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு என்னென்னலாம் ப்ராசஸ் இருக்கு அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் எப்படி பண்றது அப்படின்றது ஃபுல்லா வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நேற்று வந்து லிங்க் வந்து வச்சிருந்தோம் ஸ்டேட்டஸ்ல. இப்போ உங்களுக்கு மொபைல் ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க இருந்து நீங்க எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மொபைல் நம்பர் இருக்குல்ல, ரெகுலரா நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Double nine four one six seven nine three six three. இந்த நம்பரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நீங்க செக் பண்ணீங்கன்னு சொன்னா அதுல மொபைல் ஆப்போட லிங்க், அது இல்லாம மொபைல் வெப்சைட்டோட லிங்க்குமே வந்து வச்சிருக்கோம். மொபைல் ஆப் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேற எதுவுமே இல்லை, நம்மளோட கடை பேரு தான் வந்து மொபைல் ஆப்புக்குமே வச்சிருக்கோம், P S stores. ஓகேங்களா? கூகுள் பிளே ஸ்டோர்ல போனாலுமே கிடைக்கும். இப்போதைக்கு வந்து நம்ம லிங்க் கொடுக்குறோம். லிங்க் மூலியமா வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ வெப்சைட் எதுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆப்பிள் போன் யூசர்ஸ் இருப்பீங்களா, ஐபோன் யூசர்ஸ், அவங்களுக்கு வந்து இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, வெப்சைட் மூலியமா நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நம்மளோட P S stores ஆப்ல வந்து நீங்க வந்துருவீங்க. சரிங்களா? உங்களோட டேட்டா எல்லாமே வந்து நாங்க P S stores ஆப்ல வந்து நாங்க தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போதுமானது. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணணும் அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து ஸ்லைட்ல வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு வந்து வரும். முதல்ல வந்து அதுக்கு உங்க மொபைல் நம்பர் நம்மளுக்கிட்ட கொடுத்துருக்கீங்கல்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கு, that means வாட்ஸ்அப்ல மந்த்லி மந்த்லி நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு ரெசிப்ட் சென்ட் பண்றீங்களா ஒரு வாட்ஸ்அப் நம்பரு உங்களோடது, அந்த மொபைல் நம்பர் தான் எங்களுக்கு வந்து உங்களை ரெஃபரன்ஸா இரு வச்சிருக்கோம். அந்த மொபைல் நம்பர் போட்டு நீங்க P S stores ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா தான் நீங்க தான் வந்து எங்களோட கஸ்டமர் அப்படின்ட்டு நாங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்றோம், எந்த மொபைல் நம்பர் எங்க கிட்ட கொடுத்துருக்கீங்களோ அதே மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணாதான் உங்களோட டீட்டெயில் வந்து நீங்க எந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க, எந்த மந்த்து கத்து சாரி எந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க, எத்தனை மாசம் கட்டியிருக்கீங்க, எந்தெந்த ஸ்கீம்லாம் வந்து நீங்க எந்தெந்த டேட்ல கட்டியிருக்கீங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்து நாங்க எங்க சைட்ல இருந்து அப்டேட் பண்றதுக்கு உங்களோட மொபைல் நம்பர் நீங்க எது கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர்ல இருந்து ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும்தான் எங்களால அதை அப்டேட் பண்ண முடியும். நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், உங்களோட நீங்க கொடுத்துருக்க நம்பரை போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி போட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்கும். அது என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றது வாங்க கண்டினியூஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மொபைல் ஆப் வந்து டவுன்லோட் பண்றதுக்கு லிங்க் எங்க போய் எடுக்கணும் அப்படின்றது சொல்லியிருந்தேன். நம்ம மொபைல் நம்பர் வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. அதோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து உங்களோட சாரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போய் பார்த்தீங்கன்னா அதுல வந்து நம்மளோட மொபைல் லிங்க் வந்து வச்சிருக்கோம். நீங்க வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு பிஎஸ் ஸ்டோர்ஸோட ஸ்டேட்டஸ் வந்து வாட்ச் பண்ணுங்க. அதுல மொபைல் ஆப்போட லிங்க் வந்து வச்சிருக்கோம். அது ஓப்பன் பண்ணிட்டு டைரக்டா போனீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கேட்கும். அதுல இன்ஸ்டால் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்க. இன்ஸ்டால் கொடுத்து உங்க போன்ல டவுன்லோட் ஆன உடனே ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இப்போ என்னோட மொபைல்ல வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்றேன் நான். உங்களுக்கு வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்றது ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க வீடியோல. அந்த வீடியோல பார்த்துட்டு நீங்க அதுபடி வந்து நீங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்க்கலாம். இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் காட்டும். இதுல பாத்தீங்கன்னா பிஎஸ் ஸ்டோர்ஸ்ன்ற நேம் நம்மளோட கடை பேர் வந்துருச்சு ஆப்புக்காக. Home button, account, my scheme, ledger, menu இதெல்லாம் வந்து இன் ஃபியூச்சர்ல வந்து என்னென்னலாம் ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம்னு வீடியோ வந்து கண்டிப்பா கொடுப்போம். இப்போதைக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கீழே ஒரு எமோஜி வருது. We have to login first. First வந்து நீங்க லாகின் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது கிளிக் பண்ணுங்க. அதுல வந்து எந்த நம்பர் நம்ம கிட்ட கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர் வந்து போட்டு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அது போட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மெயின் ப்ராசஸ். எங்க கிட்ட கொடுத்துருக்க நம்பரு அது போட்டு சென்ட் ஓடிபி, அந்த ஓடிபி எடுத்து நீங்க போட்டுட்டு ஓடிபி வந்து ரிசீவ் ஆன உடனே ஓடிபி நம்பர் என்னவோ அது போட்டுட்டு வெரிஃபை ஓடிபி கொடுங்க. இந்த இப்போதைக்கு நீங்க அக்கௌண்ட்டுன்னு செகண்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் உங்க ப்ரொஃபைல் டீட்டெயில் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணணும் நீங்கன்னு பாத்தீங்கன்னா நேம், உங்களோட நேம் நம்ம கிட்ட எப்படி கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் வந்து ப்ரொவைட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா மொபைல் நம்பர் ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ணி லாகின் ஓடிபி போட்டு ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துடும். மேண்டேட்டரி இல்லை, ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட மெயில் ஐடி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அது போட்டுருங்க. அப்புறமா கண்ட்ரி இந்தியா, அதுக்கப்புறமா வந்து ஸ்டேட், எந்த ஸ்டேட்ல நீங்க இருக்கீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா. நம்ம வந்து இப்போதைக்கு சவுத்தில் ஒரு நாலு ஸ்டேட்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால அது எதுவோ அந்த ஸ்டேட்டோடது நீங்க மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து சிட்டி. சிட்டி வந்து எந்த சிட்டில எந்த சிட்டில இருக்கீங்க அப்படின்றதுக்கு டிராப் டவுன் ஆப்ஷனுமே கொடுத்துருக்கோம். அதுவுமே நீங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டிராப் டவுன் கொடுத்தீங்கன்னா நீங்க எந்த சிட்டி அப்படின்றது டைப் பண்ணீங்கனாலும் வரும். நம்ம இப்போ Chennai ன்றதுனால நான் Chennai வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உங்க டோர் நம்பர், ஸ்ட்ரீட் நேமு அப்படின்றது நீங்க வந்து டோர் நம்பர் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல நீங்க வந்து டைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஏரியா, ஏரியாவுமே வந்து நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க அப்படின்றதுமே டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா Vetri Nagar, அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர் நகர் இருக்கிறதுனால நான் ஜவஹர் நகர் போஸ்ட் ஆஃபீஸ் அந்தனால அது நான் எழுதிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முக்கியமான விஷயம். இது யார் யாருக்கெல்லாம் முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் லொகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டு வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து அவுட்டர் Chennai யார் யாரெல்லாம் வந்து நாங்க டிரான்ஸ்போர்ட்ல அனுப்புறோம்னு வந்து சொல்லியிருக்கோமோ அவங்களுக்குலாம் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு லிங்க் வந்து கொடுப்போம். ஓகேங்களா? அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உங்க சரௌண்டிங்ஸ்ல ரதிமீனா டிரான்ஸ்போர்ட் பார்சல் சர்வீஸ் வந்து உங்க நியர்பை எங்க இருக்கோ அந்த பார்சல் சர்வீஸோட அட்ரஸ் வந்து இங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து உங்களுக்கு டெலிவரி எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். எங்களுக்குமே வந்து இங்க இருந்து அனுப்பிச்சு விடும்போது எந்த பார்சல் ஆஃபீஸுக்கு நாங்க போடணும் அப்படின்றதுமே எங்களுக்கு ஈஸியா இருக்கும். கொடுத்துருக்கோம் பாருங்க. வேற எதுவுமே பெருசா எதுவுமே கிடையாது. உங்களோட பேசிக் டீட்டெயில் தான் வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பேரு, ஃபோன் நம்பரு, மெயில் அட்ரஸ், எந்த கண்ட்ரி, எந்த ஸ்டேட்டு, எந்த சிட்டி, அப்புறமா உங்க டோர் நம்பரு, அப்புறமா ஸ்ட்ரீட் நேமு, அது மட்டும் இல்லாம ஏரியா, அதுக்கப்புறமா பிக்கப் லொகேஷன். ஓகேங்களா? இந்த டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் லொகேஷன் மட்டும் நாங்க லிங்க் வந்து அதே மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கொடுக்குறோம். யார் யாரெல்லாம் டிரான்ஸ்போர்ட்ல போடணும்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க அந்த டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் லொகேஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா எல்லா ஏரியாவோடதும் லொகேஷன் வந்து காட்டும். இல்லைன்னா சர்ச் ஆப்ஷனுமே இருக்கும். நீங்க வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த சர்ச் பட்டன்ல கோயம்புத்தூர் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா கோயம்புத்தூர்ல நியர்பை டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் எது எதெல்லாம் இருக்கு அப்படின்றது லிஸ்ட் அவுட் வந்து காட்டும். அதுல உங்களுக்கு நியர்பை இருக்கிற லொகேஷனோட அந்த லொகேஷனை எடுத்து இங்க நீங்க டைப் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த பார்சல் ஆஃபீஸுக்கு நாங்கள் வந்து டெலிவரி வந்து கொடுத்துருவோம். நீங்க பேமெண்ட் பண்ணி அங்கேருந்து நீங்க உங்க பார்சலை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா பின்கோடு, உங்களோட பின்கோடு எதுவோ அது போட்டுருங்க. அவ்வளோதான். இது மட்டும் பண்ணிட்டு அப்டேட் கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட டீட்டெயில் வந்து அப்டேட் ஆகிடும். இதுல எதனா பை மிஸ்டேக் மாத்தி எதனா டைப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா திரும்பி அக்கௌண்ட்ன்ற பேஜ்ல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் டீட்டெயில் வந்து காட்டும். ஹோம்ல வந்துருச்சு. திரும்பி அக்கௌண்ட்ல போயிட்டு உங்க ப்ரொஃபைல் வந்து காட்டும். நீங்க சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிட்டு அப்டேட் கொடுத்தீங்கன்னா அப்டேட் வந்து ஆயிடும். அதை பத்தி எதுவும் வந்து வரி பண்ணிக்காதீங்க. சரிங்களா? இந்த மொபைல் நம்பர் முக்கியமா சொல்ல வேண்டியது, நீங்க எந்த நம்பர் எங்க கிட்ட லிங்க்ல இருக்கீங்களோ, எந்த நம்பர்ல கான்டாக்ட்ல இருக்கீங்களோ அந்த நம்பர் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணாதான் நீங்க தான் எங்களோட கஸ்டமர் அப்படின்ட்டு நாங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஏன்னா எங்க ரெக்கார்ட்ல ஆல்ரெடி ஒரு நைன் மந்த்ஸ் இப்போ நீங்க பேமெண்ட் பண்ணிருக்கீங்க. அந்த பேமெண்ட்ஸ்லாம் வந்து நாங்க ரெக்கார்டு வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
சிஸ்டம்ல. அந்த சிஸ்டம்ல இருக்கிற ரெக்கார்ட் வைஸ் தான் வந்து இந்த ஃபோன் நம்பர் வச்சு தான் ட்ராக் பண்ண முடியும். அதனால தான் நான் ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருக்கேன், நீங்க கொடுத்துருக்க மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னு சொன்னாதான் நீங்க தான் வந்து எங்களோட கஸ்டமர், நீங்க தான் எங்களுக்கு பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது எங்க போய் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கீழே டவுன்ல வந்து ஒரு அஞ்சு டேப் வந்து கொடுத்துருக்கோம். Home, account, my scheme, my ledger, menu. சரிங்களா? இதுல நீங்க மற்ற எதுவுமே இப்போதைக்கு யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா இன் ஒர்க் இன் ப்ராக்ரஸ்ல இருக்கு. அந்த டீட்டெயிலாம் நாங்க வந்து பண்ணுவோம். அப்போ வந்து உங்க ஆப்ல வந்து நீங்க பார்த்து வேற ஒரு மொபைல் நம்பர்ல இருந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்க பேர்லாம் போட்டு கரெக்டா ஃபில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா எங்களால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நேம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சாந்தி அப்படின்னு ஒரு நேம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுல இருந்து ஆயிரம் பேர் இருக்காங்க. இந்த எட்நூறுல இருந்து ஆயிரம் பேர்ல கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சாந்தி இருக்காங்க. ஆனா வேற வேற ஏரியால இருந்து இருக்காங்க. சரிங்களா? வேற வேற ஏரியா, வேற வேற ஊர்ல இருந்து இருக்காங்க. இப்ப நீங்க வெறும் சாந்தின்னு மட்டும் போட்டுட்டீங்க அப்படின்னா எங்களால நீங்க தான் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால உங்க full detail address, area, pincode எல்லாமே சொல்லி மென்ஷன் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி சொல்லியிருக்கோமோ அந்த மாதிரி பண்ணிட்டு, அது இல்லாம முக்கியமானது எந்த மொபைல் நம்பர்ல நம்ம கூட டச்ல இருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் போட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த தான் வந்து எங்க டேட்டாலையுமே இருக்கும். அந்த மொபைல் நம்பர் வச்சுதான் உங்களோட ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து உங்க மொபைல் ஆப்ல வந்து அப்டேட் ஆகும். ஓகேங்களா? இப்படிதான் வந்து லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய ப்ராசஸ் சிம்பிளா தான் இருக்கு. எல்லாருமே யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லி தான் நம்மளோட ஆப் வந்து கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து ஸ்டார்டிங் தான். இன்னும் எல்லாமே வந்து நம்ம ஆப்லயே இருந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தான் நம்ம ஆப் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ யூஸ் பண்ணும் போது என்னென்ன டிஃபிகல்டிஸ் வரும் அப்படின்றத பேஸ் பண்ணி இன்னும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா கூட அது சேஞ்சஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா தான் இருக்கோம். ஓகேங்களா? சின்ன சின்னதா ஸ்டார்ட் பண்ணி தான் பெருசா ஆக முடியும். இப்பதான் வந்து மொபைல் ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொபைல் ஆப் சப்போர்ட் ஆகாத யூசர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ஐபோன் யூஸ் பண்றவங்களுக்கு மொபைல் ஆப் வந்து சப்போர்ட் ஆகாது. ஏன்னா இது ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோர்ல இருக்கிற ஆப். உங்களுக்கு வேணும்னா ஐபோன் வச்சிருக்கீங்க, நாங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்ற டவுட் வருது அப்படின்னா அதுக்கு என்ன நீங்க பண்ணலாம்னா, நம்மளோட இது வெப்சைட் லிங்க்குமே வந்து நம்ம மொபைல் ஸ்டேட்டஸ்ல வந்து வச்சிருக்கோம். அந்த மொபைல் ஸ்டேட்டஸ்ல இருந்து வெப்சைட் லிங்க் வந்து போயிடுங்க. இப்ப நீங்க மொபைல் இன்டர்ஃபேஸ்ல எப்படி பாத்தீங்களோ அதே மாதிரி வெப்சைட்டுக்கு டெஸ்க்டாப்ல வந்து வரும். உங்க மொபைல்ல இருந்துமே நீங்க வந்து அந்த வெப்சைட் லிங்க் வந்து யூஸ் பண்ண முடியும். கூகுள்ல போயிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணீங்கன்னா சேம் இப்ப எப்படி நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரி தான் ஹோம் டேபு அந்த மாதிரி அக்கௌண்ட் என்னென்ன இருக்கோ அதே மாதிரி அதுலயுமே வந்து விசிபிலிட்டி இருக்கும். நீங்க அக்கௌண்ட்ல போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க வந்து நம்ம ஆப்ல வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுவீங்க. உங்க டேட்டா வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சிரும். நாங்க உங்களோட ஸ்கீம்ஸ் எது எது இருக்கோ அதெல்லாமே அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இது ரெண்டு தான் வந்து ப்ராசஸ். ஐபோன் யூசர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்றவங்களும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம நான் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி இருக்கீங்களா?
இப்போ வந்து யாரும் மோஸ்ட்லி இருக்க மாட்டீங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால இல்லாதவங்க இருக்காங்கன்னா உங்க வீட்டில் ஆல்ரெடி சொல்லி தான் எல்லாரும் மூலியமா போட்டிருப்பீங்க. உங்க வீட்டில் யார்கிட்ட ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கோ அவங்கள பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ண சொல்லிட்டு லிங்கை வச்சு அதுல உங்க நம்பர் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்கீம் டீட்டெயில் எல்லாமே வந்து அதுலயுமே வந்துடும். மொபைல் நம்பர் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். அப்புறமா வந்து ஸ்கீம் எப்படி நாங்கள் எப்படி அப்டேட் பண்றது அப்படின்ற மாதிரி கொஸ்டின்லாம் வந்து ரைஸ் பண்றாங்க. அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம் வந்து நீங்க எதுவுமே வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேணாம், ஜாயின் பண்ண வேணாம். உங்களுக்கு நம்ம ஆப்லயுமே அது வந்து விசிபிளா இருக்காது. இப்போதைக்கு வந்து ஹைட் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஏன்னா ஸ்கீம் பத்தின டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. அது வந்து நாங்கள் வந்து பண்ணிடுவோம். நீங்க ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணீங்கனாலே போதும். இப்போ சைட்ல ஸ்க்ரீன்ல பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி வந்து என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க டீட்டெயில்ஸ் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலே உங்களோட டேட்டா வந்து எங்களுக்கு கிடைச்சிரும். அதுல நாங்க வந்து அப்டேஷன் ஒர்க்கை நாங்க பண்ணிடுவோம். இப்போ நீங்க தீபாவளி, தமிழ் நியூ இயர், பொங்கல் நம்ம கிட்ட மூணு ஸ்கீம்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மூணு ஸ்கீம்ஸ்லயுமே நீங்க ஜாயின் பண்ணியிருந்தா கூட கொடுத்துருக்கிற மொபைல் நம்பர் பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் தான் கொடுத்துருப்பீங்க. அந்த ஒரு மொபைல் நம்பர் மட்டும் ஒரு டைம் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சீங்கனாலே போதும், எல்லா டீட்டெயிலுமே அந்த ஒரு மொபைல்லையே வந்து வந்துடும். ஓகேங்களா? அதுக்காக நான் தீபாவளிக்கு ஒரு வாட்டி, பொங்கலுக்கு ஒரு வாட்டி, தமிழ் நியூ இயருக்கு ஒரு வாட்டி தனித்தனியா மொபைல் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட்ஸ் வந்து வர வேண்டாம். அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மொபைல் நம்பர்ல நீங்க மந்த்லி மந்த்லி பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எப்படி அனுப்பிச்சு விடுறீங்க, ஒரே மொபைல் நம்பர்ல இருந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப், அந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. ஸ்கீமு அதுக்கப்புறமா எந்த ஒரு லெட்ஜர் எதுவுமே காட்டலன்னு வந்து எதுவும் வந்து வருத்தப்படாதீங்க, இப்போதைக்கு வந்து காட்டாது. நெக்ஸ்ட் மந்த் நீங்க பேமெண்ட் பண்ண போறது எதுலன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆப்ல இருந்தே பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோஸை வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு இங்க லாகின் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ் ஃபில் பண்ணணுமோ அது மட்டும் பண்ணுங்க. தெரியாதவங்க வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. ரிப்பீட்டடா கூட வாட்ச் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்கோமோ அந்த மாதிரி ஃபீல்டுல ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னு சொன்னாதான் எங்களால் உங்களோட நேமை ட்ராக் பண்ண முடியும். வரலட்சுமி நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து டூ இயர்ஸா பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வந்து தேர்ட் இயரு. நம்ம எப்பயுமே வந்து நாங்கள் இத்தனை வருஷம் பண்ணோம் அத்தனை வருஷம் பண்ணோம் அப்படின்னு ரொம்ப வந்து எக்ஸாக்ட் பண்ணிலாம் காட்டுறது இல்லை. நம்ம எப்போ ரியலா பண்ணிட்டு இருக்கோமோ அது மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் சொல்லலாம், நாங்கள் கடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமா வச்சுன்னு இருக்கோம். ஆனா வந்து நாங்கள் இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா மூணு வருஷமா தான் பண்றோம். என்ன இருக்கோ அதுதான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த பிசினஸா இருக்கட்டும், இல்ல நம்ம வந்து ஆல்ரெடி ஸ்கீம்ஸ் பண்றோம்னா அதுவுமே இருக்கட்டும், எந்த ஸ்கீமு எத்தனை வருஷம் நம்ம பண்றோம், கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது ஜென்யூனா என்ன சொல்ல முடியுமோ அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆப்பு கூட அப்படிதான் பாத்தீங்கன்னா நம்ம டிசம்பர்ல கொடுத்தோம் ஆப் ரெடி பண்றதுக்கு. அவங்க டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆப் ரெடி ஆயிட்டு ஃபுல்லா நம்ம கைக்கு வர்றதுக்கு ஜூன் மந்த் ஆயிடுச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு எயிட் டு நைன் மந்த்ஸ் ஆயிடுச்சு. நீங்க பேமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
இப்போ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயுமே வந்து P S stores app நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா, இப்போ உங்களோட ஹோம் டேப்லேயே வந்து நவராத்திரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்ன்ற சீரீஸில் நவராத்திரியில் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கு அதுக்குமே பண்ணுறோம். வரலட்சுமி நோம்புக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்குமே நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறோம். அதுலேயே நீங்கள் ப்ரைஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆஃபர் வந்து சாரி ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மள வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு ப்ரௌச்சர் இருக்கு. இப்பயே வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் எப்படி பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் தெரியணும்னா வீடியோஸ் இருக்கு யூடியூப்ல, அது போய் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும் இப்போவே அப்படின்னா இப்போதைக்கு ஆப்ல வந்து இருக்காது. நீங்க ஆனால் வந்து ஆர்டர் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல double nine four one six seven nine three six three இந்த நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணுங்க. எனக்கு வரலட்சுமி நம்பர் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸோட ப்ரௌச்சர் வந்து சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னு சொன்னா ப்ரௌச்சர் ரெடியா இருக்கு. உங்களுக்கு ப்ரௌச்சர் வந்து வரும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ப்ரௌச்சரோட லிங்க் வந்து அனுப்பிச்சு விடுவோம். நீங்க ப்ரௌச்சர்ல எந்த ரிட்டர்ன் கிஃப்ட் வேணும் அப்படின்றத ஒரு கோடு வந்து சீரியஸ் வச்சிருக்கோம். அதை நீங்க அனுப்பிச்சிங்கன்னா அந்த செட்டு என்ன ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றது நாங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you. P S stores ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனுமே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.